ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணி பார்த்தீங்கன்னா இங்கே நாலு மணி ஆகுதுங்க. ரகு ஆஃபீஸ் விட்டு வர நேரம் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாரு, செம்ம கிளைமேட்டாக இருக்குது வெளியில், வாங்க பீச் சைடு சும்மா போயிட்டு வருவோம், அப்படியே ஆஃபீஸ்லேருந்து வரேன், நீங்கள் ஒரு காஃபி மட்டும் போட்டுட்டு வந்துருங்க அப்படின்னாரு. கடகடன்னு காஃபி போட்டு எடுத்து ஃப்ளாஸ்கில் ஊற்றிக்கிட்டு, ஃப்ளாஸ்கில் கொஞ்சமும் தரையில் கொஞ்சமும் ஊற்றிட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நம்ம யூஏஇயில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் மட்டும்தான் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். சம்மர் வந்துருச்சுன்னா காலை கூட கீழே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு கொளுத்தும். நம்ம தான் இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக கிளம்பி போயிட்டுருக்கோம்னு பார்த்தா நம்மளுக்கு முன்னாடி ஒரு பட்டாளமே போயிருக்குங்க பீச்சுக்கு. ஏன்னா எல்லாருமே இந்த கிளைமேட்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, சோஜி, போண்டா எல்லாம் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் பாய், சேரு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு, அப்புறம் பாப்பாவோட விளையாட்டு ஜாமான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம். எல்லாரும் ஃபுல் கவர்டு, ஃபுல்லாக ஸ்வெட்டர். ஏன்னா நம்ம அந்த பீச் கிட்ட போகும்போது செம்ம குளிர குளிரும். நாங்கள் வருஷம் வருஷம் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணுவோம் இந்த கிளைமேட்டை. நானும் என் ரூட்டுக்காரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு கிளம்பி வந்துட்டோம். பட் என் பொண்ணு மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஸ்வெட்டர் போட மாட்டாங்க. நாங்களே ரொம்ப கம்பல் பண்ணாதான் ஸ்வெட்டர் போடுவாங்க. ஆனால் அவங்க செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம காற்று வேற, நம்மளால சும்மாவே உட்கார முடியல. முடியெல்லாம் அங்கே இங்கன்னு பறந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு பக்கம் நல்லா பட்டம்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. மூட்டை மூட்டையாக ஸ்நாக்ஸ் வாங்கி அவங்கவுங்க அங்கங்கே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. டீலாம் ஊற்றி குடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கப்பு சிப்புன்னு அப்படியே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் போண்டா சமோசாலாம் ஆறி போயிடும் அப்படின்ட்டு நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம தமிழ் கடை போண்டாங்க சூப்பராக இருக்கும். மசால் வடை தான் வாங்கலான்னு போனோம், என்னோட ஃபேவரெட்டு. பட் மசால் வடை இல்லையா, ஸோ அதனால சமோசா வாங்கிட்டு வந்துட்டோம், சிக்கன் சமோசா. இவ்வளோ ஆசாசியாக வாங்கிட்டு வந்தாலும் அவ்வளோ மண்ணு பறக்குதுங்க, சாப்பிட முடியல. அதோட சைடில் கொஞ்சம் ஒளிச்சு வச்சுட்டு சட்னி எல்லாம் வச்சுட்டு சமோசா போண்டாலாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். செம்ம காற்று, நிறைய மண்ணு வேற தூக்கி தூக்கி அப்படியே அடிச்சிட்டு இருந்துச்சு. குளிர் வேற ஒரு பக்கம் நல்லா.
சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
ஓ.
சேர் ஒரு பக்கம் பறக்குது, பாய் ஒரு பக்கம் பறக்குது. அப்புறம் நம்ம வீட்டிலேருந்து போட்டு எடுத்துகிட்டு வந்து சுட சுட டீ ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போதான் ரசிக்க முடியுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போச்சுன்னா அவ்வளோதான், மூக்குலேருந்து ரத்தம் மட்டும்தான் ஊற்றாத குறை. அந்த டைமில் டீ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எக்ஸ்ட்ரா ஓடிடுவீங்க. அந்த அளவுக்கு சுடு சுடு சுடுன்னு கப கப கபன்னு இருக்கும் climate. ஃபுல் ஸ்நாக்ஸ் தான். அப்புறம் அல்வா வாங்கிட்டு போயிருந்தேன். இன்னொரு தமிழ் கடையில் இந்த அல்வா, அப்புறம் மிச்சர் அதெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். இந்த அல்வா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த ரெண்டு கடையும் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள் கமெண்டில், நான் உங்களுக்கு லொக்கேஷன் சொல்கிறேன், போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோ பாருங்க, அடிக்கிற காற்றுல சேர் பறந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்புறம் நான் பிடிச்சி வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம். கொஞ்ச நேரம் போய் லைட்டாக காலை நனைச்சிட்டு வரலான்னு பார்த்தோன்னா பாதி பேண்ட்டை நனைச்சி விட்டுருச்சு இந்த கடல். அதனால வந்து சேரில் உட்காந்து காய வச்சுட்டு இருந்தேன். செம்ம குளிருங்க, கை கால்லாம் நடுக்குது. ஆல்ரெடி பாதி நனைஞ்சிட்டு வேற வந்துட்டேன்னா நல்ல வேளை ஸ்வெட்டர் எடுத்துட்டு வந்தேன், இல்லைன்னா நடுங்கி எடுத்திருக்கும் எனக்கு. ரொம்ப நேரம் குளிராத மாதிரி எப்படி தான் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கிறது. செம்மையாக குளிர ஆரம்பிச்சிருச்சு. நானும் என் பொண்ணு அப்படி இப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி வாமா கிளம்பிடுவோம், செம்மையாக குளிருது அப்படின்னோடனே பீச் டைஸ் எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு.
நான் உங்களுக்கு ஆக்ஷன் தரேன். நான் இப்படி தண்ணி போட்டுட்டு இப்படி போடுவேன். நான் இப்படி தண்ணி போட்டுட்டு
அவ்வளோதாங்க vlog முடிஞ்சது. ரொம்ப குட்டியான vlog தாங்க. சும்மா பீச் டைமில் எப்படிலாம் நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களாம் எப்படி வின்டரை என்ஜாய் பண்ணுவீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூஏஇயில் இருக்கிறவங்களும் இந்தியாவில் இருக்கிறவங்களும். அவ்வளோதாங்க vlog முடிஞ்சது. பாய் பாய். இன்னொரு vlogல பார்க்கலாம்.